உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி அப்படின்னாவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பது. ஃப்ரீ அட்வைஸ் அப்படின்னா யார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் மீனராசி மட்டும்தான் கொடுப்பாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அப்படி உதவி பண்ணி கூட வாழ்க்கையில் எங்களுக்கு எந்த மாற்றமும் வரல, அந்த நிலை இருக்குது, கண்டிப்பாக இல்லாமலாம் இல்லை. அந்த மீனராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த குரு பகவான் மூணாம் இடம் சொல்லக்கூடியது வந்து முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும். இந்த மூணாம் இடத்துல வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த மூணாம் இடத்துல வக்கரமாகிறது மிக சிறப்பு குரு பகவான். ஏன் அப்படின்னா உங்கள் ராசியாதிபதியே குரு பகவான் மூணாம் இடத்துல வக்கரமாறார். நிறைய பேருக்கு கடந்த ஒரு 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 1.5 வருஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் நினச்சது ஒன்றுமே நடக்கலை. நீங்கள் எது நினச்சிங்களோ அது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக போய் முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பது. இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, முயற்சியில் ஏற்பட்டக்கூடிய தடைகள் கண்டிப்பாக விலகும். ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ஈஸியாக கிடைக்க வேண்டிய வேலை கூட உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். கடைசி ரவுண்டில் இன்டர்வியூ போயிட்டு எனக்கு கிடைக்கல சார்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் எல்லா ஸ்கில்ஸும் இருந்து நிறைய ரெஸ்யூம்லாம் அப்ளை பண்ணி வேலை கொடுக்குற இடத்துலேயே என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்குது இந்த ரெஸ்யூமு, உங்களோட ஸ்கில் செட்லாம் எங்களுக்கு எங்கள் கம்பெனிக்கு சூப்பராக செட் ஆகுது, கண்டிப்பாக உங்களை வந்து பார்க்குறோம், உங்களுக்கு இன்டர்வியூலாம் அசைன் பண்ணுறோம்லாம் சொல்லியிருப்பாங்க. கடைசியில் எந்த ரிப்ளையும் வராது. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மீனராசி என்பது. அந்த பிரச்சனைகள்லாம் விலகி உடனே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. வேலை மாற்றம் பண்ணலாம், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அந்த இடம் மாற்றம் சொல்லும்போது வீடு வேறு வீடு வாங்கி போகிறது, வீடு வாடகைக்கு மாறி போகிறது, அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் போகிறது, வெளிநாடு பயணம் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் அடுத்த 5 மாதத்தில் கிடைக்க போகுது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
அதே போல் இந்த காலகட்டத்தில் 3ஆம் இடத்துலேருந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுகள் உண்டு. அந்த பண வரவுகள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தடையாக இருக்குது. கடந்த ஒரு 1.5 வருஷமாக நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் திருப்பி வரல. நீங்கள் எவ்வளோ ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, எல்லாம் செஞ்சுருப்பீங்க, நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு ஒரு வருஷம் அப்படியே போயிடுச்சு. இப்போ அதற்கான நேரமாக இருக்குது. அவங்கள ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பணம் வந்துடும். அதே போல் நீண்ட காலமாக வராத பணங்கள் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்னால சில பணம் வராமல் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் பெனிஃபிட்டே வரல, அந்த பணம்லாம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிறேன், சம்பளம் இன்க்ரிமெண்ட் இல்லை, வேலை நல்லா தான் பண்ணுறேன், ப்ரொமோஷன்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு வந்து சம்பள உயர்வு இல்லை. அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த 6 மாதம் பிப்ரவரிக்குள்ளே உங்களுக்கு கிளியர் ஆகி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. பிஸ்னஸில் இருக்கீங்க, நிறைய பிரச்சனை பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்க மாதிரி இந்த ஒரு 1.5 வருஷத்தில் பிஸ்னஸில் லாக் ஆனவங்க யாருமே கிடையாது. எங்கே பணம் போட்டு எல்லாம் லாக் சார், ஒன்றும் இல்லாமல் அப்படியே சும்மா உட்காந்துருக்கேன், கையில் அந்த பணம்லாம் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா சில பேர் சேஃபாக இருக்கீங்க, அவ்வளோதான் தவிர போனது போனது தான், அந்த நிலை தான் இருக்குது. ஆனால் திருப்பி அதெல்லாம் வருமா சார், நான் நினச்சதெல்லாம் நடக்குமான்னா கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய வக்கர நிலையில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில விஷயங்களை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அந்த நடத்துறதுக்கான முக்கிய முயற்சிகள் உங்ககிட்டேருந்து இருக்கும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் முயற்சி பண்ணி கிடைக்காதனால இதனால் நம்மளுக்கு கிடைக்காது, நம்மளுக்குலாம் இதெல்லாம் வராது போல இருக்குது, நம்மளுக்கெல்லாம் இந்த ஜாதகத்தில் அதிர்ஷ்டமே இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் இந்த மீனராசி என்பது எந்த டவுட்டுமே கிடையாது. அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால தான் ஒரு லைஃப்பை, நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் பணத்தை பெறக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் வரும், அது கடனாக இருக்கலாம், யாராவது ஹெல்ப் பண்ணலாம், ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சில பேருக்கு என்ன ஆகிடுச்சுன்னா அந்த பணம் கடனாக வந்தனால சில பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அது நேரம் சரியில்லாதனால சில பேர் என்னென்னா அதிக வட்டிக்கு வாங்கிட்டு மாட்டக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. அந்த நிலையெல்லாம் மாறுமா, அந்த கடன்லாம் அடைச்சிருவானா சார்னா கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. மீன ராசி அன்பர்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணி பிரச்சனையில் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது என்னென்னா லாபம் அதிகமாக வச்சு விற்கணும். இந்த மீனராசி அன்பர்கள் லாபம் அதிகமாக வச்சு விற்க தெரியாது. அதனாலேயே நிறைய பேர் பிஸ்னஸ் ஃபெயில் ஆகக்கூடிய அமைப்பு. அதில் வந்து என்னென்னா ஒரே ஒரு சின்ன இது வந்து என்னென்னா ரேவதி நட்சத்திரக்காரர்களை தவிர மற்றவங்களாம் மாட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. ரேவதி நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே உத்திரட்டாதியாக இருக்கீங்க, பூரட்டாதியை சொல்லவே வேண்டாம். நிறைய பிஸ்னஸில் லாஸை சந்தித்தவர்கள் இந்த மீனராசி என்பர். ஏன்னா நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். நேர்மையாக இருக்கலாம், நியாயமாக இருக்கலாம், ஆனால் பிஸ்னஸை பிஸ்னஸாக பண்ண மாட்டீங்க, அதனால் பிரச்சனைகள்.
அப்போ வேலைக்கு போயிடலாமா சார்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணி போயிடுங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராஃபிட் மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். மீனராசி அப்படின்னாவே ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவோன்னா, உங்களுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கம்மியாக வச்சுருக்கீங்க, அதை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஆமாம் சார், கரெக்டு தான் சார், எனக்கு ப்ராஃபிட்டே அவ்வளோதான் சார். ப்ராஃபிட் அவ்வளோதானே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்கும்போது ஓவர் ஹெட்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால் பிரச்சனைகள் மாட்டிப்பீங்க. அதனால் ப்ராஃபிட் மார்ஜின் அதிகமாக உள்ள பிஸ்னஸை பண்ணுங்கள், பிரச்சனைகள் வராது. நிறைய பேர் அட்வைசரி ஜாப் பண்ணுங்கள், கன்சல்டண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். பிரிவினை இருக்கீங்க, சண்டைகள் இருக்குது, பேசி தீர்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக பேசி தீர்க்கக்கூடிய நிலை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தாற்போல் திசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய மீனராசி என்பது மாட்டினது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது தசை புதன் திசையில். இந்த புதன் தசை கேது தசை யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதேமாதிரி பிரிவினை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், இந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த மாதிரி வேலைக்கு போனால் சிறப்பு அப்படின்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.